பரமசிவ பரம்பொருளின் நேரடி செய்தி இந்த சித்ரா பௌர்ணமி நன்னாளில் பரமசத்தியங்கள். சித்ரா பௌர்ணமியை பற்றிய சில பரமசத்தியங்களும் மற்றும் உலகம் முழுவதிலுமிருந்தும் பிரபலங்கள் அனுப்பியிருக்கின்ற கேள்விகளுக்கான நேரடியான விடைகளும். சித்திரை பௌர்ணமி மிக உயர்ந்த ஆன்மீக விழிப்புணர்விற்கு, குண்டலினி சக்தி விழிப்படைவதற்கான சாத்திய கூறோடு கூடிய ஒரு நன்னாள் இன்று. பூமியின் மீது ஏற்படும் தாக்கம் பிரபஞ்ச மண்டலங்களிலிருந்து, உயர் மண்டலங்களிலிருந்து, வெர்டிக்கல் டைம் ஜோன்ஸ்னு சொல்ற இந்த உயர் மண்டலங்களிலிருந்து இந்த பூமியின் மீது ஏற்படும் தாக்கம் நம்முடைய உயிர் சக்தியை, குண்டலினியை உயர்நிலைக்கு கொண்டு செல்லும் சாத்தியம் அதிகமாக உடைய நல்ல நேரம். அதனால்தான் இந்த சித்திரை பௌர்ணமியில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதும், தியானம் செய்வதும், ஆலயங்களுக்கு செல்வதும், ஆலயத்தின் திருவிழாக்களில் கலந்து கொள்வதும் மிகவும் நன்மை பயக்கும். கைலாசா திருவண்ணாமலையின் நித்யானந்த ஜென்மபூமி மற்றும் நித்யானந்த ஜென்மபூமி க்ஷேத்திரத்தில் தற்போது அன்னதான பிரசாதம் எடுத்துக்கொண்டு சத்சங்கத்தில் கலந்து கொண்டிருக்கும், நேரலையில் இணைந்திருக்கும் அன்பர்களையும் வணங்குகின்றேன். கைலாசா மதுரையில் கள்ளழகர் திருவிழாவில் கலந்து கொண்டு, சித்திரை திருவிழாவில் கலந்து கொண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரரையும் கள்ளழகரையும் தரிசிப்பதற்காக வந்து கைலாசா மதுரையில் இப்பொழுது அன்னதானம் பெற்றுக்கொண்டு நேரலையில் இணைந்திருக்கும் அன்பர்களையும் வணங்கி வரவேற்கின்றேன்.
சித்திரை பௌர்ணமி திருநாள் ஒரு உன்னதமான திருநாள். மாதங்களிலே மார்கழியும் நட்சத்திரங்களில் சித்திரையும் மிக உயர்ந்ததாக நம்முடைய சனாதன ஹிந்து தர்மத்தின் பாரம்பரியத்திலே கருதப்படுகின்றது. கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் மாசானாம் மார்கசீர்ஷோகம் என்று சொல்லுகின்றார். அதே போல ஆகம மந்திரங்கள் சித்ரா நட்சத்திரம் பவதி சித்ரா நட்சத்திரம் பவதி என்று சித்ரா நட்சத்திரத்தை அதனுடைய பெருமையை பல்வேறு மந்திரங்கள் மூலமாக விவரிக்கின்றது, வர்ணிக்கின்றன. நட்சத்திரங்களில் உயர்ந்ததான இந்த சித்திரை நட்சத்திரம் பௌர்ணமியோடு ஒன்றிணைந்து, பௌர்ணமி திதியோடு ஒன்றிணைந்து வருகின்ற மாதம் சித்திரை மாதம். பௌர்ணமியும் எந்த நட்சத்திரமும் ஒன்றாக சேருகிறதோ அந்த நட்சத்திரத்தின் பெயரையே அந்த மாதத்திற்கு சூட்டுவது நம்முடைய சனாதன ஹிந்து தர்மத்தின் பாரம்பரியம். இங்க எல்லா மாதமும் பார்த்தீங்கன்னாலே தெரியும். விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று கூடுவதனால் வைசாகம், வைகாசி என்று தமிழ் மாதத்திற்கு இரண்டாம் மாதத்திற்கு பெயர். அதே போல ஆஷாட நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று கூடி வருவதனால் ஆடி என்று மொத்தமா தமிழ் மாதங்களின் பெயர்களை பார்த்தீர்களானால் எந்த நட்சத்திரத்தோடு அந்த பௌர்ணமி ஒன்றிணைந்து வருகின்றதோ அந்த நட்சத்திரத்தின் பெயர் தான் இருக்கும். கார்த்திகை. பௌர்ணமியும் கிருத்திகை நட்சத்திரமும் ஒன்றாக சேர்ந்து வருவதனால் கார்த்திகை மாதம். மார்கசீர்ஷம், மார்கசீர்ஷ நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றாக சேர்ந்து வருகின்ற மாதம் மார்கழி. இதுபோன்று மிக உயர்ந்ததான சித்திரை நட்சத்திரம் பௌர்ணமி நன்னாளில் ஒன்று சேர்ந்து மிக உயர்ந்த சக்தி மண்டலத்தை பூமியிலே உருவாக்குகின்றது. இந்த நன்னாளை ஆன்மீக செயல்களுக்காக செலவிடுங்கள். அது செலவாக இல்லாது மிகப்பெரிய முதலீடாக இருக்கும். நேரத்தை சரியாக செலவு செய்தால் அது செலவாக இல்லாமல் மிக பெரும் பலன்களை அளிக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல முதலீடாக மாறிவிடும். சித்திரை பௌர்ணமி திருநாளில் நீங்கள் அனைவரும் எல்லா நன்மையும் பெற்று பரமசிவ பரம்பொருளின் பேரருள் பெற்று பரமசிவ பக்தியும் பரமசிவ ஞானமும் பரமசிவ விஞ்ஞானமும் பரமாத்வைதமும் அடைந்து வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ்ந்து ஜீவன் முக்தர்களாக வாழ்ந்து வாழ்விற்கு பின் பரமோக்ஷ நிலையை, பரமுக்தி நிலையை அடைந்து எப்போதும் பரமாத்வைதத்தில் நிலைத்து இருப்பீர்களாக என்று ஆசீர்வதிக்கின்றேன். சர்வ மங்கள பிராப்திரஸ்து, பரமாத்வைத பிராப்திரஸ்து, ஆரோக்கிய பிராப்திரஸ்து, சர்வ ஆனந்த பிராப்திரஸ்து, சகல ஐஸ்வர்ய பிராப்திரஸ்து, நித்யானந்த பிராப்திரஸ்து, ஜீவன்முக்தி பிராப்திரஸ்து. ஓம் ஓம் ஓம்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.